நாட்டில் பார்க்குறோம், அதை நம்ம பேர் சொல்ல விரும்பலை. குழந்தை நாங்கள் உருவாக்கி தர்றோம், அதாவது IVF இப்படி சொல்கிறாங்க.
கரெக்ட்.
அதுக்குள்ளே நான் நிறைய சொல்ல விரும்பலை.
சார், நல்ல நல்ல கேள்வி.
செயற்கை கருத்தரிப்புன்னு சொல்கிறாங்க சார். இப்போ நம்ம ஜாதகத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி பாயிண்ட்ஸ் இருக்குது. அவங்க போய் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணித்தரேன், நாங்கள் குழந்தை இல்லாமல் குழந்தை ஒன்று பண்ணி தரோம்னு சொல்லி அவங்க ஆஸ்பத்திரி நாங்கள் மெடிக்கல் தரேன்னு சொல்கிறாங்க. மருத்துவ ரீதியாக இதில் குணப்படுத்த முடியுமா சார்?
நல்ல கேள்விதான். டெக்னிக்கலி ரொம்ப வெரி பர்ஃபெக்டான கொஸ்டின். இது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கேட்க முடியாது, கரெக்டா? அப்போ ஜோதிடம் இருந்துச்சு இந்த கேள்வி. பட் நான் ரொம்ப எப்பவுமே சொல்லுவாங்க, எப்பவுமே நான் பதிவு பண்ற விரும்புறேன் என்னன்னா, உங்களுக்கு ஒரு குழந்தை குறிக்கிறன்றது ஃபர்ஸ்ட் ஸ்தானம், அடுத்து காரகத்துவம். ஸ்தானமும் காரகத்துவமும் அடிபட்டு போய் நீங்க ஐவி போனா அந்த குழந்தை பிறந்து நல்லா இருக்கணும்ல. நான் இதே மாதிரி நிறைய கேஸை பார்த்துருக்கேன். ஐவி பண்ணிக்கலாம், கண்டிப்பா டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. ஆனா அந்த குழந்தை மூலமா உங்களுக்கு பலன் இருக்கா? ஒரு குழந்தை உங்களுக்கு என்ன கொடுக்கும்? ஃபர்ஸ்ட் சந்தோஷத்தை கொடுக்கணும், அடுத்து பாதுகாப்பை கொடுக்கணும், அடுத்து கௌரவத்தை கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் சந்தோஷம், கௌரவம், அப்புறம் பாதுகாப்பு. அப்படிதானே? அதனால தானே குழந்தை பெற்றுக்கிறோம். அது ஒரு குழந்தைய நம்ம பெற்றுக்கிற எதுக்காக? நமக்கு ஒரு சந்தோஷம். சின்ன வயசுல அந்த சின்ன பருவத்துல அந்த விளையாட்டுகள், சிரிப்புகள், மகிழ்ச்சி, அந்த ஒரு அன்பு, அந்த ஒரு ஒரு இன்டிமசி. அடுத்தது என்ன? நமக்கு கௌரவம். குழந்தை நல்லா படிச்சு கிடிச்சு நல்ல டிகிரி, நல்ல ரேங்க் எடுத்தா நமக்கு கௌரவம் இல்லை, ஆஸ் அ பேரண்டா ஒரு கௌரவம். அடுத்து அந்த குழந்தைங்க கல்யாணம் பண்ணி குழந்தை பற்றி அதுக்கு ஒரு வேலையெல்லாம் பார்ப்போம். வயசான பருவத்தில் நம்மளை பாதுகாக்கணும், கரெக்டா? இதானே ஆர்டர். அப்ப அதுக்கு பயன் இருக்கா இல்லையான்றது நம்ம பார்க்கணும், ஆராய்ச்சி பண்ணணும். இப்ப ஐந்தாம் இட படம் தான் குழந்தை ஸ்தானம், புத்திரஸ்தானம். குரு தான் காரகத்துவ கிரகம். இந்த அஞ்சாம் இடம் அடிபட்டு குருவும் அடிபட்டானா அவங்க ட்ரை பண்றதுல எந்த அர்த்தம் இல்லைன்றதுதான் என்னோட கருத்து. அதை பார்த்துக்கணும். உதாரணத்துக்கு ஒரு தசை தப்பா இருக்கும், காரகத்துவ கிரகம் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு, ஆனா அஞ்சாம் இடம் நல்லா இருக்கும், அவங்க தத்து கூட எடுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஐவி எல்லாம் பண்ற கிட்ட தத்து எடுக்கிற மாதிரி தானே இல்லையா? செயற்கைத்தனமா உருவாக்குறது தானே. ஸோ அது வந்து ரொம்ப பார்க்கணும். அப்ப காரகத்துவம், ஸ்தானம், அப்புறம் அந்த ஜாதகத்துக்கு அனுபவ யோகம் வேணும். 11ஆம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ காரகத்துவம், ஸ்தானம், 11, இது மூணும் பார்த்ததுக்கு பிறகுதான் குழந்தை பெற்றுக்கிறோமா வேணாமா, இல்லை ஐவி போனோமா, மெடிக்கலி நமக்கு ஏதாவது யூஸ் ஆகும்னு பார்க்கணும். இல்லை தத்தெடுக்கிறதானா கூட அது இல்லைன்னா கஷ்டம். சரிங்களா?